எல்லோருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, நம் நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களே, நாம் இன்று பார்க்க போவது பூராடம் நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இருபதாவது நட்சத்திரமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நட்சத்திரத்தின் தன்மை என்று என்னவென்று பார்ப்போம். பொதுவாக பூராட நட்சத்திரம் என்பது உங்களுக்கு மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று பன்னிரண்டு ராசிகள் உள்ளன. இதில் தனுசு ராசியில் பூராட நட்சத்திரம் அமையப்பெற்றுள்ளது. பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரம் இருக்கும் வீடு குருவின் வீடு. ராசி காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் வீடு நண்பர்களே. இந்த பூராட நட்சத்திரம் மட்டுமல்ல, பரணி, பூரம், பூராடம் என்பது சுக்கிரன் திசை வரும்போது இந்த மூன்று நட்சத்திரங்களும் நமக்கு ஆளுமை செய்கின்றன நண்பர்களே. இந்த பூராட நட்சத்திரத்தின் குணங்கள் எப்படி? அன்பு, பாசம். பொதுவாகவே பரணி, பூரம், பூராடம் என்றாலே உங்களுக்கு அன்பு, பாசம் இதுதான் ரொம்ப முக்கியம். அவங்கள மாதிரி அன்பா யாரும் இருக்க முடியாது. அதே மாதிரி நேர்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதை விட கவர்ச்சியான பேச்சு, அழகான தோற்றம், கனிவான பார்வை, எல்லோரையும் எளிதிலும் தன்வசப்படுத்திடுவாங்க இந்த சுக்கிரனோட நட்சத்திரம். ஏன்னா கலைகளுக்கு அதிபதி. அது காலச்சக்கரத்துக்கு ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டுல வர்றதுக்கு அழகு அழகு அழகி ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. ஒரு டிவி வாங்கினா கூட இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பொருளை வாங்கினா கூட அந்த ரசிப்புத்தன்மையோடு பார்த்து வாங்குவாங்க. வாசனை திரவியங்கள் அதிகமாக பயன்படுத்துறது, ஆடம்பரமா வாழ நினைப்பாங்க நண்பர்களே. தன்னம்பிக்கையும் தைரியமும் இவர்களும் இயற்கையாகவே இருக்கும். எந்த ஒரு செயலையும் ரிஸ்க் எடுக்க தயங்க மாட்டார்கள். எந்த தடைகளும் கண்டு அஞ்சவும் மாட்டார்கள். பொறுமையாக காத்திருந்து காரியத்தை சாதித்து விடுவார்கள். இவர்கள் உண்மை பேசுவதால் பொய் பேசுறவங்களை பிடிக்காது. இவங்களுக்கு எந்த விஷயத்தையும் ஒரு தடவை பார்த்தாலே கேட்டாலே போதும், உடனே அதை தெரிஞ்சுக்கிடுவாங்க, அதை புரிஞ்சுக்கிடுவாங்க. அந்த வேலையை உடனே செஞ்சிருவாங்க. ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அதை பார்த்த உடனே அப்படியே செஞ்சிருவாங்க. அர்ஜுனனுக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதர் வில் போட்டியில ஜெயிக்கிறதுக்கு பஞ்சபாண்டவர்கள் அர்ஜுனனுக்கு அந்த குருநாதர் கிட்ட போய் ஏகலைவன் கேட்கும்போது அவர் சொல்லிட்டு கொடுக்கல. ஏகலைவன் மறைந்திருந்தே பார்த்து அந்த வில் வித்தியை கற்றுக்கொண்டார். அது போன்று இந்த பரணி பூரம் பூராடம் நட்சத்திரக்காரர்கள் பார்த்த உடனே இதையும் அப்படியே கிரகிச்சிருவாங்க.
சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. கடினமான உழைப்பு இல்லாத ஒரு வேலையோ அது தொழிலையோ ஒரு தேர்ந்தெடுத்து போவாங்க இவங்க. இவர்கள் செய்யும் சாதனைகள் திருப்தி தராது இவங்களுக்கு. எவ்வளவு சாதனை பண்ணாலும் அதில் அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்காது. மேல் மேல் மென்மேலும் இதை நம்ம இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், அப்படி செய்யணும், இன்னும் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அது திரும்ப திரும்ப தன்னுடைய உழைப்பை காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு மன திருப்தி இருக்காது. எதையாவது சாதிக்கின்ற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாக எல்லாருக்கும் அன்பை பழகுவாங்க நண்பர்கள். மன மகிழ் மன வாழ்க்கையில ஆரம்பத்துல லேசா அவங்க முன்ன பின்ன இருந்தாலும் கூட பிறகு இவங்கள மாதிரி தம்பதியர் இல்லை, கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப அழகா அற்புதமா வாழக்கூடியவங்க. சிறு வயதுல விளையாட்டில் ஆர்வம் இருக்கும். ஏன்னா சுக்கிரன்னாவே உங்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கு இது போன்ற விஷயங்களிலும் ரொம்ப ஆர்வமானவர் இது தன்மை இருக்கும் சுக்கிரனுக்கு. பொதுவாக பாட்டு ஹெட்ஃபோனை வச்சு பாட்டு கேட்டால், அப்போ ஹெட்ஃபோனை வச்சு பாட்டு கேட்க ஆரம்பிச்சோன்னா கோவம் வரும். செல்ஃபோன் அதிகமாக பார்ப்பாங்க, பெரும்பாலும் டிவி பார்ப்பாங்க, நாடகம், சினிமா, இதெல்லாம் கலைத்துறையில் ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய ரசிப்பு தன்மையானவங்க. அதே போன்ற போக போக கல்வியில் சிறு வயதில் அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பிறந்தா சிறு வயதில் கொஞ்சம் கல்வி தடைப்படும். இருந்தாலும் குருவோட வீடு. அதுக்கு பிறகு உத்திராட நட்சத்திரம் சூரிய தசை வரும்போது, அப்புறம் திருவோண நட்சத்திரம் சந்திர தசை வரும்போது அந்த கல்வியில் மேல்நிலைக்கு போயிடுவாங்க. இப்போ நான் வயசு கூட கூட கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. இவங்க குருவோட வீடு சுக்கிரனுடைய பூராட நட்சத்திரம் குருவோட வீடுங்கிறதுனாலையும் நீதித்துறை செய்யக்கூடிய வேலையிலேயும் ஒரு தர்ம நியாயம் இருக்குன்னு நினைப்பாங்க. நீதித்துறையும் மக்கள் தொடர்புடைய அரசு சார்ந்த துறைகள், அதே மாதிரி பேசன் டிசைனிங் அது சொல்லலையா, கலை சார்ந்த துறைங்கிறப்ப சொல்ல வேண்டியது இல்லை. அதே மாதிரி சினிமா படத்துக்கு கதையாசிரியர், அக்கௌண்டன்ஸ் சம்மந்தப்பட்டது, வணிகவியல், உளவு பார்க்கக்கூடிய வேலை, உதவியாளர்கள், எழுத்து எழுத்துத்துறை, கப்பற்படை அதிகாரி, சட்டத்துறை, சினிமா துறை போன்ற எல்லா துறைகளிலுமே சிறந்து விளங்குவாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் இவங்க அம்மன் கோவிலுக்கு போய் சென்று ஒரு நல்ல தீபம் போட்டாங்கன்னா அந்த தீபம் போட போட அவங்களுக்கு அந்த வாழ்க்கையில மிக சிறப்பான அமைப்பு இருக்கும் நண்பர்களே இவங்களுக்கு. இப்பொழுது இந்த பூராட நட்சத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அடுத்து பூராட நட்சத்திரம் இருபது வருஷம், அடுத்து உத்திராட நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரம் வரும்போது சூரிய தசை வரும். அவசியம் இவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பூராட நட்சத்திரம் ஆரம்பத்திலே பிறந்திருந்தா இருபது வருஷம், உத்திராட நட்சத்திரம் ஒரு ஏழு வருஷம் படிச்ச உடனே வேலை கிடைக்கிறது ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. அடுத்து திருவோண நட்சத்திரம் பத்து வருஷம். இந்த திருவோண நட்சத்திரம்ங்கிறது பத்து வருஷம் அவங்களுக்கு முன்ன பின்ன ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் கூட திருவோண நட்சத்திரம்ங்கிறது இவங்க இந்த பூராட நட்சத்திரம் பார்க்கும்போது காலச்சக்கரத்துக்கு ரெண்டு ஆறு பத்தா வருது.
இந்த நட்சத்திரத்துல அடுத்து அடுத்து வர்றது அவிட்ட நட்சத்திரம், செ- செவ்வாய் திசை. அதுவும் அரசு துறைக்கு எல்லா வே- வேலை வாய்ப்புகளுக்கும் சர்வீஸ் கவர்மெண்ட் வேலைக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால வாழ்க்கையில எல்லாத்துலேயும் தோல்வி அடையாமல் வெற்றி அடையக்கூடிய ஒரு சிறப்பான நட்சத்திரம் நண்பர்களே. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் அடுத்து உத்திராடம் நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். வணக்கம்.